வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரி முழுவதும் அநேகருக்கு பல்வேறு உதவிகள் செய்து வரும் டாக்டர் சார்பில் ஒரு லட்சம் நிதி உதவி. புதுச்சேரியில் மலையேற பயிற்சி பெற்ற முதல் பெண் வீராங்கனையுமான திவ்யா அவர் அவர்களுக்கு திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சிவா அவர்கள் முன்னிலையில் திமுக பிரமுகர் எரிக் ஹஸ்பண்ட் அவர்கள் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கினார். வரும் ஜூலை மாதம் ஐரோப்பாவில் மிக உயர்ந்த சிகரமான ஹெப்ரால் கார்கில் மலையான குன் மற்றும் நன் மலைகளை ஏறி சாதனை புரிந்திட நிதி உதவி வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு, ரொம்ப ஒரு எளிமையான சூழ்நிலையில தகப்பன் தாய் இல்லாமல் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து பெரிய ஒரு சாதனை பண்ணுறதுக்காக அவங்க வந்து யூரோப்பு கண்டத்துக்கு அவங்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் இரா சிவா அவர்களுடைய ஆலோசனையின்படி என்ன பண்ணோம், அந்த புள்ள வந்து மலை ஏறுறதுக்காக, அந்த மவுண்டைன் கிளைம்பிங்காக நாங்கள் எங்கள் எங்கள் சார்பில், என்னோட சார்பில் ஒரு லட்ச ரூபா நிதி கொடுத்தேன். இது எதுக்காக கொடுத்தேன், என்ன ரீசனுக்காக கொடுத்தேன்னா, இந்த இ- இளைஞர்களோட எழுச்சி தான் இந்த நாட்டோட வளர்ச்சி. ஒரு ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இளைஞர் இருக்காங்க, எவ்வளோ தூரம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, அதனால அவங்களுக்கு என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கும் போது தான் ஒரு நாட்டோட வளர்ச்சியே நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த புள்ள வந்து அவங்க வந்து மேலே போய் சாதனை புரியும் போது பாண்டிச்சேரிக்கு ஒரு பெரிய பேர். பாண்டிச்சேரியில் இருக்க இளைஞர்கள் இன்னும் அவங்களுடைய ஏதோ என்கிட்ட காசு இல்லை, என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு நல்லா இல்லைன்னு நினைக்காதபடி அவங்க வந்து எல்லாருமே ஒரு முயற்சி எடுத்து எந்த பிரயாசத்தை அவங்க எடுத்தாலும் இந்த நாட்டில் உதவி செய்யறதுக்கு நல்ல உள்ளங்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை ஊட்டும் வண்ணமாக இந்த ஒரு பிரயாசத்தை எடுத்திருக்கிறோம். அவங்களும் வந்து இந்த நெக்ஸ்ட் இந்த இந்த பதினோராம் தேதி அவங்க வந்து மலை ஏறுறாங்க. ரெண்டு மாசம் அவங்க வந்து மலை ஏற போறாங்க. என்ன அதில் ஒரு சிறப்பான விஷயம்னா, இந்த மலை ஏறிட்ட பிறகு அவங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, மவுண்ட் எவரெஸ்ட், இது சவுத் இந்தியாலே ஃபர்ஸ்ட் புள்ளையா மவுண்ட் எவரெஸ்ட் ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக என்னோட சார்பில் இந்த ஒரு லட்ச ரூபா நிதி அவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.